என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திமுக கூட்டணியை சிதறடிக்க வேண்டும் என்பதே பாஜக அதிமுகவின் நோக்கம் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். சிதம்பரம் மக்களவை தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் thol.thirumavalavan மாபெரும் வெற்றி பெற்றதை அடுத்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்தல் கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, அமைச்சர் சிவசங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் இக்கூட்டத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே தற்போதைய திமுக கூட்டணி போல் தொடர் வெற்றியை இதுவரை எந்த கூட்டணியும் பெற்றதில்லை என்றும், திமுக கூட்டணியை சிதறடிக்க வேண்டும் என்பதே பாஜக அதிமுகவின் நோக்கம் என்றும் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே திமுக கூட்டணிக்கு மகத்தான வெற்றியை தந்தவர்கள் நம்முடைய தமிழக வாக்காளர் பொதுமக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மாபெரும் வெற்றியை நமக்கு தந்தார்கள். அதன் பிறகு நடைபெற்ற உள்ளாட்சிகளின் உள்ளாட்சி அமைப்புகளின் ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி என்று தனித்தனியே தேர்தல்கள் நடந்தன. அவற்றிலும் நமக்கு மகத்தான வெற்றியை வழங்கினார்கள் வாக்காளர் பொதுமக்கள். இப்போது நடந்த இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் இவ்வளவு பெரிய வெற்றியை வழங்கி ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே பெருமையை சேர்த்தவர்கள் தமிழக வாக்காளர் பொதுமக்கள்.
இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்தது. மூன்றாண்டு கால ஆட்சியின் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சிகளை சார்ந்த ஒவ்வொருவரும் கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். அதிமுக போட்டியிலிருந்து விலகி கொண்டது. நேரடியாக பாமகவுக்கு ஆதரவு என்று சொல்ல முடியாமல் மறைமுகமாக அந்த ஆதரவை அவர்கள் வழங்கினார்கள். எதிர்க்கட்சிகள் முன்வைத்த அத்தனை கடுமையான விமர்சனங்களையும் தாண்டி, அவதூறுகளையும் தாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்திலே திமுக வேட்பாளரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் பதிமூன்று இடங்களிலே இடைத்தேர்தல்கள் நடந்தன, தமிழ்நாடு உட்பட. அதிலே பதினோரு இடங்கள் தமிழ்நாடு இல்லாமல் பத்து இடங்கள் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஆகவே இந்தியா கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்கு ஒரு அளவுகோல் தமிழ்நாட்டில் நூற்றுக்கு நூறு வெற்றியை மக்கள் வழங்கியிருப்பது. இந்த கூட்டணியிலே இடம்பெற்றுள்ள எந்த கட்சியும் அந்தந்த மாநிலங்களில் நூற்றுக்கு நூறு வெற்றி பெறவில்லை. மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி நம் கூட்டணியில் தான் இருக்கிறார், அவருக்கு நூற்றுக்கு நூறு வெற்றி இல்லை. உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் யாதவ் நம்முடைய கூட்டணியிலே இருக்கிறார், அவருக்கு நூற்றுக்கு நூறு வெற்றி இல்லை. பீகாரிலே லல்லு பிரசாத் யாதவுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் நூற்றுக்கு நூறு வெற்றி இல்லை. மகாராஷ்டிராவிலே சரத்பவார் நூற்றுக்கு நூறு வெற்றி இல்லை. கேரளாவிலே காங்கிரஸ் பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது, நூற்றுக்கு நூறு வெற்றி இல்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியில் திமுக கூட்டணி நூற்றுக்கு நூறு வெற்றி. வட இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எப்படி உங்கள் மாநிலத்தில் இதை சாதிக்க முடிகிறது என்று கேட்கிறார்கள்.
அதிலும் தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு கூட்டணி இப்படி தொடர் வெற்றியை இதுவரையில் சந்தித்ததில்லை. அண்ணா காலத்திலும் சரி, கலைஞர் காலத்திலும் சரி, எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஜெயலலிதா காலத்திலும் சரி, அவர்களெல்லாம் ஆங்கிலத்திலே கரிஷ்மாட்டிக் லீடர் என்று சொல்வார்கள், கவர்ச்சி நிறைந்த தலைவர்கள். காரணம் தெரியாது எனக்கு கலைஞரை பிடிக்கும், காரணம் தெரியாது எனக்கு எம்ஜிஆரை பிடிக்கும், கொள்கையால் பிடிக்குமா? இல்லை இல்லை எம்ஜிஆர் எனக்கு பிடிக்கும், ஜெயலலிதா அம்மாவை பிடிக்கும் அப்படின்னு காரணம் தெரியாமல் பிடிக்கும். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் கவர்ச்சி தலைவர்கள், கரிஷ்மாட்டிக் லீடர்ஸ். அப்படிப்பட்ட அந்த தலைவர்களின் காலத்திலே கூட நூற்றுக்கு நூறு தொடர் வெற்றி ஒரு கூட்டணிக்கு கிடைத்ததில்லை. ஆனால் நம்முடைய தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொடர் வெற்றியை பெற்று வருகிறது. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே இது மிக முக்கியமான பதிவுகள். இப்படிப்பட்ட இந்த மகத்தான வெற்றியை பெறுகிற களத்தில் விடுதலை சிறுத்தைகளும் அங்கம் வகிக்கிறது, முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு கிடைத்த வெற்றி என்பதை விட திமுக கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி, இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி, இந்தியா கூட்டணி முன்வைத்திருக்கிற நிலைப்பாட்டுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்று எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். இந்த தொகுதியில் சிறப்பான கவனத்தை எடுத்துக்கொண்டார்கள். ஒவ்வொரு முறையும் இல்லாததை இட்டுக்கட்டி பேசினார்கள். தலித் அல்லாத சமூகங்களுக்கு எதிரானவன் என்கிற பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. முதன் முதலாக நான் தேர்தலை சந்தித்த போது நடந்தது தேர்தல் வன்முறை. மூப்பனார் தலைமையிலே நான் வேட்பாளராக இந்த களத்திலே நிறுத்தப்பட்டேன். அப்போது இந்த மாவட்டம் அந்த தொகுதியிலே கிடையாது. அப்போது கடலூருக்குள்ளேயே சிதம்பரம் தொகுதி, விருத்தாசலம், மங்களூர், குறிஞ்சிப்பாடி இதுவெல்லாம் அந்த தொகுதியிலே அப்போது நாடாளுமன்ற தொகுதியிலே இருந்தது. டீலிமிட்டேஷன் மறுவரையறைக்கு பிறகுதான் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குன்னம் தொகுதியும் இணைத்து இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே புதிய சிதம்பரம் தொகுதி உருவானது.
ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே மூப்பனார் தலைமையிலான கூட்டணியில் நான் வேட்பாளராக போட்டியிட்ட போது எனக்கு தேர்தல் என்றால் என்னவென்றே தெரியாது, தேர்தலில் எப்படி பரப்புரை செய்வது என்பது கூட தெரியாது. மூப்பனாருடைய தொண்டர்கள், தலைவர்கள் எங்கெல்லாம் என்னை இழுத்து போனார்களோ அங்கெல்லாம் போய் நின்றேன், அவ்வளவுதான். ஆனால் அந்த நேரத்தில் மிகப்பெரிய வன்முறை நடந்தது தேர்தல் வாக்குப்பதிவின் போது. அந்த வன்முறைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னை வழிநடத்திய தமாகாவுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனாருடைய தலைமையிலான தமிழ்நாடு காங்கிரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் எப்படி வரலாறு பதிவாகிவிட்டது என்றால், thirumavalavan தேர்தலில் வந்து நின்றான், இங்கே சாதி மோதல் உருவாகிவிட்டது, வன்னியர்களுக்கு எதிரானவன் thirumavalavan என்பதை போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டு விட்டது. நூறு விழுக்காடு அந்த வன்முறைக்கும் எனக்கும் தொடர்பே இல்லை. பாதிக்கப்பட்டது நான் தான். தோல்வியடைந்தது கூட பாதிப்பு என்று சொல்லவில்லை. எனக்காக வேலை செய்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயம்பட்டார்கள். ஏராளமான கிராமங்கள் கொளுத்தப்பட்டன. பூத் வாக்குச்சாவடிகள் சூறையாடப்பட்டன. மிகப்பெரிய வன்முறை இந்திய தேர்தல் அரசியல் வரலாற்றிலேயே ஒரு எலக்டோரல் வயலன்ஸ் என்பது சிதம்பரத்திலே நடந்தது போல் வேற எங்கும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. பூத் கேப்சர் பண்ணுவாங்க, ஓட்டு பெட்டி தூக்கிட்டு ஓடுவாங்க. அதனால ரெண்டு குரூப், ரெண்டு கட்சிக்கு இடையில மோதல் நடக்கும். ஆனால் ரெண்டு சமூகங்களுக்கு இடையிலே மோதல் என்கிற ஒரு நிலை, வீடு புகுந்து தாக்குகிற நிலை, தீ வைத்து கொளுத்துகிற நிலை, அந்த சம்பவம் தான் இன்றைய வரலும் ஒரு சோசியல் ஸ்டிக்மாவாக thirumavalavan வந்தால் வன்முறை நடக்கும், thirumavalavan ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரானவன் என்ற பதிவு தொடர்ச்சியாக இங்கே திரும்ப திரும்ப செய்யப்பட்டது. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை, நாம் அந்த குற்றத்தை இழைக்கவில்லை, நமக்கும் அந்த வன்முறைக்கும் தொடர்பில்லை, எனவே இந்த அவதூறுகள் ஒரு நாள் இல்லாமல் போகும், நீர்த்து போகும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நான் மறுபடியும் மறுபடியும் சிதம்பரம் தொகுதி எனது தாய்மடி, நான் இந்த தொகுதியை விட்டு வெளியேற வேண்டிய தேவை என்ன எழுந்துள்ளது என்று ஊடகவியலாளர்களாக கேள்வியை எழுப்பினார்கள். ஏன் எழுப்பினார்கள் என்று எனக்கே தெரியாது. பல பேர் நீங்க எப்படியும் ஜெயிச்சாகணும், தொகுதியை மாத்துங்க, நீங்க எப்படியும் ஜெயிச்சாகணும், போன முறையே ரொம்ப போராட்டம் ஆயிருச்சு, விழுப்புரம் போங்க, திருவள்ளூர் போங்க. நாங்க நான் சொன்னேன், ரெண்டு பேரை நான் சந்திச்சு பேசி அவங்களுடைய கருத்தை கேட்ட பிறகுதான் முடிவு செய்வேன் என்று தோழர்கிட்ட சொன்னேன். அந்த இரண்டு பேர், ஒருவர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், இன்னொருவர் நம்முடைய அண்ணன் மண்ணின் மைந்தர் அரியலூர் அரிமா எஸ் எஸ் சிவசங்கர். இந்த இரண்டு பேரும் சொன்ன வார்த்தைகள் எனக்கு நம்பிக்கை அளித்தது. பார்த்துக்கலாம் வாங்கண்ணா, இதுல என்ன இருக்கு, அப்படிலாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா கள நிலவரம் அவர்களுக்கு தெரியும், விடுதலை சிறுத்தைகளின் உண்மையான அரசியல் என்னவென்று தெரியும், தனிப்பட்ட முறையிலே thirumavalavan இன் நிலைப்பாடு என்ன, பார்வை என்ன, அணுகுமுறை என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கையில்தான் மீண்டும் நீங்களே வேட்பாளராக நில்லுங்கள், இந்த சவாலை எதிர்கொள்வோம் என்ற ஊக்கத்தை தந்தார்கள். வெற்றியோ தோல்வியோ அது பிரச்சனை இல்லை. ஆனால் தோற்று போவேன் என்று பயந்து இன்னொரு தொகுதிக்கு எப்படி ஓட முடியும்? வெற்றி பெற்ற பிறகு நான் தொகுதி மாறுவது என்பது வேறு. ஆறு முறை நின்று விட்டோம், ஏழு முறை நின்று விட்டோம், அதனால் தொகுதி மாறலாம் என்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் தோற்று போவோம் என்று பயந்து தொகுதி மாறுவதை என்னால் ஏற்க முடியவில்லை. அதே உணர்வுதான் இரண்டு அமைச்சரிடமும் இருந்தது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நான் களமிறங்கினேன். ஒவ்வொரு தேர்தலிலும் என் கண் முன்னாலேயே எனக்காக பணியாற்றிய அன்றைக்கு அமைச்சர் இல்லை, இன்றைக்கு அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், அவருடைய தலைமையில் பணியாற்றிய தோழர்கள் அவ்வளவு பேருக்கும் வசவுகள், அவமானங்கள் பல இடங்களில் நிகழ்ந்தன. அவற்றை அவர்கள் சகித்துக் கொண்டார்கள். நான் கண் முன்னாலேயே பார்த்திருக்கிறேன். அது அந்த பகுதியிலும் நடந்தது. அவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டு கட்சிக்காக, கூட்டணிக்காக, ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்கள் எப்படி அவதூறுகளை தாங்கிக் கொண்டு சகிப்புத்தன்மையை பெருக்கிக் கொண்டு களத்திலே நின்றார்களோ அப்படி நிற்பதுதான் நம்முடைய கடமை என்கிற புரிதலின் அடிப்படையில் இவர்களெல்லாம் இணைந்து இந்த களத்திலே நின்று பணியாற்றியதன் விளைவாகத்தான் இன்றைக்கு போன முறை மூவாயிரம் வித்தியாசம் என்றால் இந்த முறை ஒரு லட்சத்தி மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற முடிந்தது. காசோகா கண்ணன் அவர்கள் சொன்னார், மற்ற தோழர்களும் சொன்னார்கள், சங்கரும் சொன்னார்கள். போன தேர்தலில் இதே ஜெயங்கொண்டம் தொகுதியில் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளுக்கு மேல் நாம் பின்னே பின்னே இருந்தோம், வித்தியாசம் இருந்தது. இந்த முறை ஆயிரத்தி முன்னூறு வாக்குகள் தான் வித்தியாசம். கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் வாக்குகள் போன முறை இழந்த வாக்குகள் இந்த முறை நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒரே ஒரு தொகுதி எண்ணவில்லை, அதில் எண்ணி இருந்தால் அதில் கிட்டத்தட்ட நானூறு வாக்குகள் அல்லது ஐநூறு வாக்குகள் நமக்கு கிடைத்திருக்கும். அது கிடைத்திருந்தால் அந்த ஆயிரத்தி முன்னூறு என்பது எண்ணூறாக குறைந்திருக்கும். வெறும் எண்ணூறு தான் மைனஸ்ல இருந்திருக்கும். கங்கை கொண்ட சோழபுரம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொண்டிருக்கிற உறவு ஒரு நேர்மையான உறவு. இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது, கால்குலேஷன் கிடையாது. இப்படி கணக்கு போட்டு அப்படி கணக்கு போட்டு எந்த கூட்டணியில் சேர்ந்தா ஜெயிக்கலாங்கிற கால்குலேஷன் கிடையாது. நாம் ஒரு முடிவு எடுத்துட்டோம், ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு காவிரி நீர் உரிமை பயணத்தை அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து, கழகத்தின் செயல் தலைவராக இருந்து முன்னெடுத்தார். அப்போது நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை, மதிமுக, இந்த நான்கு கட்சிகளும் அன்றைக்கு திமுக தலைவரின் அழைப்பை ஏற்று காவிரி உரிமை பயணத்திலே டெல்டா மாவட்டங்களில் பயணம் செய்தோம். நேற்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்திலே அதை நான் நினைவுபடுத்தினேன். அதற்கு பிறகுதான் ஒழுங்காற்று குழு, காவிரி ஒழுங்காற்று குழு, காவிரி மேலாண்மை ஆணையம் அதிகாரபூர்வமாக இந்திய ஒன்றிய அரசு அமைத்தது. அதற்கு முன்பே பல போராட்டங்கள் நடந்திருந்தாலும் கூட, உச்ச நீதிமன்றம் அதற்கான வழிகாட்டுதலை தந்திருந்தாலும் கூட அது அமைக்கப்படாமல் இருந்தது. திமுக தலைமையிலே, அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையிலே காவிரி நீர் உரிமை பயணத்தை நாம் மேற்கொண்ட பிறகு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி வரையில் அந்த உரிமை பயணம் நடந்தது. முக்கொம்பிலே தொடங்கி டெல்டாவிலே வந்து முடித்தோம். அதன் பிறகு அக்டோபரிலே அந்த ஒழுங்காற்று குழு அமைக்கப்பட்டது. அதுதான் அந்த கூட்டணிக்கு கிடைத்த முதல் வெற்றி. காவிரி மேலாண்மை ஆணையம் commission, Kaveri river water commission management commission, Kaveri regulation authority, இந்த ஒழுங்காற்று குழு, இந்த இரண்டு அமைப்புகளும் இந்திய ஒன்றிய அரசால் அமைக்கப்பெற்றது. காவிரி நீர் பிரச்சனையிலே அது ஒரு அடுத்த கட்ட நகர்வு, நமக்கு கிடைத்த வெற்றி. அதன் பிறகுதான் இது கூட்டணியாக மாறியது. தொடர்ந்து நாம் இந்த களத்திலே வெற்றி பெற்று வருகிறோம். இப்போது இதுதான் பலருக்கு கண்ணை உறுத்துகிறது. பிஜேபிக்கு, பிஜேபியோடு கைகோர்த்து நிற்கிற அவர்களின் கூட்டணி கட்சிகளுக்கு, அதிமுகவுக்கு இந்த கூட்டணியை எப்படியாவது சிதறடித்து விட வேண்டும். இவங்க ஒன்னா இருக்கிறதுனால தானே இவ்வளவு பெரிய ஸ்ட்ரென்த். அதற்கு பல முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். என்னை குறிவைத்து தாக்குகிறார்கள்.
தலித் மக்களுக்கு எதிராக thirumavalavan திமுகவோடு நிற்கிறார். வேங்கை வயலிலே பிரச்சனை, தீர்வு இல்லை. கள்ளச்சாராய சாவுகள், கள்ளக்குறிச்சியிலே பெரும்பான்மையான தலித்துகள் சாவு, தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுவெல்லாம் இன்றைக்கு எதற்காக பேசுகிறார்கள் என்று சொன்னால், திமுக கூட்டணியிலே சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும், பலவீனத்தை ஏற்படுத்த வேண்டும். விடுதலை சிறுத்தைகளுக்கு தேர்தல் அரசியலில் இருபத்தைந்து ஆண்டு கால அனுபவம் இருக்கிறது. பொது வாழ்க்கையிலே முப்பத்தைந்து ஆண்டுகள் நாங்கள் பணியாற்றினாலும் கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் களத்திலே நிற்கிறோம். இதிலே சில ஆண்டுகள் நாங்கள் விலகி இருக்க நேர்ந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து திமுகவோடு பயணிக்கிறோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழ்த்துக்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று நாடாளுமன்ற கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது, மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெற்றியை வழங்கியதற்காகவும் நான் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கூடுதலான சிறப்பான நன்றியை உரித்தாக்குகிறேன்.
இக்கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மின்கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜெயங்கொண்டம், குன்னம், அரியலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் களப்பணியாற்றிய திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிகள் இன்று ஒருங்கிணைக்கப்பட்டன. மாண்புமிகு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களின் தலைமையில் இந்த நிகழ்ச்சிகள் ஜெயங்கொண்டத்திலும் அரியலூரிலும் நடந்தேறி இருக்கிறது. அடுத்து குன்னத்தில் களப்பணியாளர்களை, கூட்டணி கட்சிகளின் முன்னணி தலைவர்களை சந்தித்து நன்றி தெரிவிக்க உள்ளோம். அதன் பின்னர் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு தொகுதி வாரியாக குறிப்பிட்ட சில பகுதிகளில் மக்களை திரட்டி நன்றி சொல்ல திட்டமிட்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் நாற்பதுக்கு நாற்பது, நூற்றுக்கு நூறு திமுக கூட்டணிக்கு வெற்றியை வாரி வழங்கிய வாக்காள பொதுமக்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அண்மையிலே நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் திமுக கூட்டணிக்கு மகத்தான வெற்றியை வழங்கிய விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை உரித்தாக்குகிறோம்.
மின்கட்டண உயர்வு மக்களிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மயிலாடுதுறை வரையில் வந்துள்ள மைசூர் எக்ஸ்பிரஸ் இப்போது கடலூர் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. நாளை அதை அதிகாரபூர்வமாக தொடங்கி வைக்கிறார்கள். எமது வேண்டுகோளை ஏற்று அந்த விரைவு வண்டிக்கு வண்டியை கடலூர் வரையில் விரிவாக்கம் செய்த தென்னக ரயில்வே நிர்வாகத்திற்கு எமது நன்றியை உரித்தாக்குகிறோம்.
மேலும் நீட் தேர்வே கூடாது என்பதுதான் திமுக கூட்டணியின் நிலைப்பாடு என்றும் நீட் தேர்வு விலக்கு மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
எங்களை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், திமுக அரசை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக நீட்டே கூடாது என்பதுதான். இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பது ஒரு தற்காலிகமான கோரிக்கை. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு பார்வை தமிழகத்தில் முன்வைக்கப்படுகிற பார்வை. ஆரம்பத்திலிருந்தே நீட் தேர்வே கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசின் நிலைப்பாடும் திமுக கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடும் ஆகும். எனவே மீண்டும் வலியுறுத்துகிறோம், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை முதலில் அங்கீகரிக்க வேண்டும், குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
கள போராளி பொன்னூர் பாண்டியன் பதினேழாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி மதுரை கிழக்கு மாவட்டம் வண்டியூர் தீர்த்தக்காடு thirumavalavan நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியன் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் தீர்த்தக்காடு முத்தமிழ் பாண்டியன், மணியரசு, தமிழேந்தி அழகுமணி, முருகவேல், பிரவீன், கலைவாணன், திருமாறன், தீர்த்தக்காடு பொறுப்பாளர்கள் மணிகண்டன், முகாம் செயலாளர் அரசுமணி, சரவணன், மணி பாண்டியன், சத்தியமூர்த்தி, பாண்டியராஜன், ஆண்டிக்காலை மணிகண்டன், தில்முத்து, கர்ணன், மூர்த்தி, செல்லம்மாள், பானுமதி, சுதா, வழக்கறிஞர் மேனகா, பாண்டி, அழகு பாண்டி, முத்துபாலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கந்தனுக்கு கஞ்சி நகரம் கந்தனுக்கு தீர்த்த காடு கண்ணனுக்கு தீர்த்த காடு கண்ணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தை வீர வணக்கம், விடுதலை சிறுத்தை வீர வணக்கம்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் குண்டடம் ஒன்றியம் நெல்லி கிராமத்தில் எள்ளப்பாளையம் புதூர், சக்தி விநாயகம்புரம், புள்ளக்காளைப்பாளையம், நாட்டான் வலசு ஆகிய பகுதிகளில் அருந்ததியர் மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களில் நாற்பத்தி ஐந்து குடும்பங்களுக்கு அரசு மூலமாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டும் இதுநாள் வரை அவர்களுக்கு அளவீடு செய்யாமல் கால தாமதப்படுத்தி வரும் வருவாய்த்துறையை கண்டித்து காங்கேயம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தலைமையில் நாளை காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதன் எதிரொலியாக இன்று காங்கேயம் வட்டாட்சியர் நேரில் வந்து சம்பந்தப்பட்ட பயனாளிகளுக்கு இடத்தினை அளவீடு செய்து கொடுத்தார். அப்போது முன்னாள் கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து, குண்டடம் ஒன்றிய செயலாளர் சிரஞ்சீவி, காங்கேயம் நகர செயலாளர் thiruma செந்தில்குமார், தாராபுரம் நகர துணை செயலாளர் ராச உதயகுமார் மற்றும் நிரலை கிராமம் சார்லி, சேகர், கனகராஜ் உள்ளிட்ட தோழர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர். கடலூர் மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் தாமரை செல்வன் மனு அளித்தார். அந்த மனுவில் கடந்த காலங்களில் கடலூர் அண்ணா பாலம் அருகே பிரிட்டிஷார் கட்டிய பாலத்தை பொதுமக்கள் நடைபாதையாக பயன்படுத்தி வந்தனர் என்றும், தற்போது அந்த பாலம் இடிந்துவிட்டதால் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி அண்ணா பாலத்தில் பொதுமக்கள் நடந்து செல்வதற்கு நடைபாதை அமைத்து தர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.